லாட்டரி அதிபர் மார்டினின் மருமகன் ஆதவ் அர்ஜுனா வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை. ஆதவ் அர்ஜுனா வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடந்து வருகிறது. சென்னை தேனாம்பேட்டை கஸ்தூரி ரங்கன் சாலையில் உள்ள விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இன்று காலை முதல் சோதனை நடத்தி வருகின்றனர். ஆதவ் அர்ஜுனா வீடு மற்றும் அவருக்கு சொந்தமான அலுவலகங்களில் இந்த சோதனை நடத்தப்படுகிறது. சென்னையை தவிர்த்து கோவையில் உள்ள ஆதவ் அர்ஜுனாவுக்கு சொந்தமான இடங்களிலும் சோதனை நடத்தப்படுகிறது. ஆதவ் அர்ஜுனா அமலாக்கத்துறை சோதனையை எதிர்கொள்வது இது முதல் முறை கிடையாது. ஏற்கனவே கடந்த 2010ஆம் ஆண்டில் 2 முறை வருமான வரித்துறை மற்றும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆதவ் அர்ஜுனா வீட்டில் சோதனை நடத்தினர். சென்னையில் இன்று அரசு ஒப்பந்தக்காரர் கரூர் செல்வராஜுக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடைபெற்று வரும் நிலையில் ஆதவ் அர்ஜுனா வீட்டிலும் சோதனை நடைபெற்று வருகிறது. விசிகாவில் கடந்த ஓராண்டுக்கும் மேலாக நடந்து வரும் நவீனத்துவ மாற்றங்களுக்கு பின்னணி நபராக அறியப்பட்டவர் ஆதவ் அர்ஜுனா. தேர்தல் வியூக வகுப்பு நிறுவனமான வாய்ஸ் ஆப் காமன்ஸ் தலைவரான அவர் அண்மையில் திருச்சியில் நடைபெற்ற வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் விசிகாவின் அடிப்படை உறுப்பினராக இணைந்தார். சில வாரங்களில் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி அளிக்கப்பட்டது. அவரை விசிகா சார்பில் பொது தொகுதியில் போட்டியிட வைக்கவும் தலைமை திட்டமிட்டதாக தகவல் வெளியானது. அதற்காக திமுக கூட்டணியில் பொது தொகுதி ஒன்றை கேட்டனர். ஆனால் திமுக கூட்டணியில் 2 தனி தொகுதி மட்டுமே ஒதுக்கப்பட்டது.